Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி வெள்ளி செவ்வாய் ஒரு பெண்ணுக்காவது இதை உங்கள் கையால் கொடுங்கள், அம்மன் அருள் பார்வை உங்கள் மீது விழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆடி மாதம் பிறந்து விட்டது. இந்த ஆடி மாதம் பிறந்தாலே அம்மன் வழிபாடு எங்கு பார்த்தாலும் வந்து நடக்கும். சின்ன சின்ன தெருக்கள், சின்ன சின்ன தெருக்களில் இருக்கக்கூடிய கோவில்கள், அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றுவது, அம்மனுக்கு முளைப்பாரி போடுவது, பெண்கள் நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றுவது, இந்த மாதிரி இந்த ஆடி மாதத்தில் நிறையவே எல்லா இடத்துலையும் செய்வாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தில் அம்மனின் சக்தி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதத்தில் வெள்ளி செவ்வாய் அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அதனால் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி வெள்ளி செவ்வாய்க்கு இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், அம்மனின் அருள் பார்வை உங்கள் மீது கண்டிப்பாக படும், உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் இந்த வெள்ளி செவ்வாய் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுகின்றது. அதிலும் ஆடி முதல் வெள்ளி, முதல் செவ்வாய், கடைசி வெள்ளி, கடைசி செவ்வாய், இதெல்லாம் வந்து அந்த எல்லா இடத்துலையுமே விளக்கு பூஜை, முளைப்பாரி போடுறது, இந்த மாதிரி விசேஷமாக பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மாவை வழிபடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அதே போல் அம்மனின் அருள் பார்வை நிச்சயமாக நம்ம மேலேயும் விழும். அதனால தான் வெள்ளி செவ்வாய் வந்து பெண்கள் ரொம்ப இந்த ஆடி மாதத்தில் எல்லா கோவிலுக்கும் போகிறது, வழிபாடு வந்து செய்வது. அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே நம்ம எளிமையாக கோவில்களுக்கு போயும் செய்யலாம். போக முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் இதை செஞ்சாலே அந்த அம்மனின் பார்வை நிச்சயமாக உங்கள் மேலே வந்து படும். என்ன செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
முதல்ல ஆடி வெள்ளி செவ்வாய்க்கு நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் பூக்கள் வச்சு அலங்காரம் செய்து தீபம் வந்து ஏற்றி பூஜையை வந்து செய்யணும். எப்படி பூஜை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். ரெண்டு வெற்றிலை பாக்கு வச்சு நீங்கள் வந்து பால் வச்சு அல்லது கல்கண்டு வேறு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு பழங்கள் வச்சு நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று வச்சாலே போதும். வச்சு சாமியை வந்து நல்லா கும்பிட்டுக்கிறங்க. அம்மனை வந்து வேண்டிய வரங்களை எல்லாம் கேட்டு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் இந்த அற்புதமான நாளில். இந்த மாதிரி பூஜை செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஒரு யாராவது ஒரு பெண், அது கன்னி பெண்ணாக இருக்கலாம், திருமணமானவர்களாக இருக்கலாம், வயதான பெண்களாக இருக்கலாம், அவங்கள வந்து உங்கள் வீட்டுக்கு வரவழைத்து நீங்கள் வந்து யாராவது ஒரு பெண்ணுக்காவது இதை வந்து செய்யுங்க. அந்த ஒரு தாம்பூலம் வந்து தயார் பண்ணி செஞ்சு வச்சுக்கிறோங்க. தாம்பூலம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக பொட்டு, வளையல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த ஆடி மாதத்தில் கொடுப்பதற்கு மஞ்சள் கயிறு, மஞ்சள், குங்குமம், பூ, வெற்றிலை, பாக்கு இதை வந்து வச்சு ஒரு தாம்பாளத்தில் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்துருங்க. வீட்டுக்கு வரவழைத்து கண்டிப்பாக கொடுங்க.
இதோடு நீங்கள் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஜாக்கெட் பிட்டு புடவை இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்து. ஆனால் இதை வந்து அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இது வந்து உங்கள் வீட்டில் சுபிட்சத்தையும் மங்களங்களையும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். மேலும் உங்கள் வீட்டில் யாராவது திருமணம் ஆகாத பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் இந்த மாதிரி நம்ம மங்களகரமான பொருட்களை யாருக்காவது கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பலன்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து கிடைக்கும். ஏன்னா அம்மன் வந்து இந்த மாதிரி பொருட்களை யாருக்காவது நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மங்களங்களை எல்லாம் வாரி வழங்குவாள். அதனால தான் நம்ம வந்து இதை வந்து செய்ய சொல்கிறோம். அதனால் இந்த ஆடி வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை கூட செய்யுங்க. ஒவ்வொரு வாரமும் இந்த நான்கு வெள்ளி அல்லது ஐந்து வெள்ளி வரும் ஆடி மாதம். அந்த எல்லா வெள்ளிக்குமே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். முடியாதவங்க முதல் வெள்ளி கடைசி வெள்ளியாவது இதை வந்து செய்யுங்க. நிச்சயமாக அந்த அம்மனின் அருள் பார்வை நேராக உங்கள் மீது வந்து விழும். நீங்கள் பெருசாக நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிலாம் கிடையாது, வேண்டுதல் செய்யணும். இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் மூலமாகவும் அம்மனை வந்து நம்ம மேலே வந்து அந்த அருள் பார்வையை வந்து விழச் செய்யலாம். அம்மனின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் எப்பொழுதும் சண்டை சச்சரவாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, பணம் வந்து கைக்கு வரமாட்டேங்குது, வறுமை அதிகமாக இருக்குது அப்படின்ற பெண்கள்லாம் கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அம்மனை நினைத்து நம்ம வீட்டில் சின்ன பூஜை செஞ்சு இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை அடுத்தவங்களுக்கு கொடுப்பதன் மூலம் அந்த பலன் வந்து உங்களுக்கு பல மடங்கு கண்டிப்பாக கிடைக்கும். அம்மனின் அருள் பார்வை நம்ம மேலே விழணும்னா நம்ம கண்டிப்பாக இதை வந்து செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி நிறைய பதிவுகள் பரிகாரங்கள் இந்த ஆடி மாதத்துக்கு நம்ம சேனலில் வந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.